abirami andhadhi பாடல் எண் எழுபத்தி மூன்று. இதுவும் ஒரு அருமையான முக்கியமான பாடல்தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாடலின் நூற்பலன் பெண்களுக்கு கர்ப்ப பிராப்தி உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய தம்பதிகள் குழந்தை இல்லையே என்று வருந்தும் தம்பதிகள் இந்த பாடலை அபிராமி தேவியின் மேல் நம்பிக்கை வைத்து தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் அவர்களுக்கு குழந்தை செல்வம் நிச்சயம் கிடைக்கும். பாடல்: தாமம் கடம்பு படைபஞ்சபாணம் தனுக்கரும்பு யாமம் வயிரவர் ஏத்தும் பொழுது எமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கு ஒளி செம்மையம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடிரண்டு நயனங்களே. இதன் பொருள், அபிராமி தேவி திரிபுரை என்ற பெயர் கொண்டவள். அந்த தேவியினுடைய நெற்றிக்கண்ணும் மற்ற இரு கண்களும் நான்கு கைகளும் செந்நிறம் கொண்டவை. மாலை கடம்ப மாலை, படை பஞ்ச பாணங்கள், வில் கரும்பு. தேவியை மேலாக துதிக்கும் நேரம் பைரவர்க்குரிய நள்ளிரவு நேரம். அந்த அம்பிகை எமக்கென்று வைத்த செல்வம் திருவடி தாமரைகளே என்பதாகும்.